நம்ம சேனலில் ஏற்கனவே மிக்ஸி ஜார் புஷ்ஷு எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ வந்து தனியாக இந்த மாதிரி புஷ்ஷு மட்டும் மாற்றுறது இல்லை, இந்த பேஸோடையே வரும் அந்த மாதிரி புஷ்ஷு மாற்றுறது தான் ஏற்கனவே போட்டிருந்தோம். இப்போது இதில் வெறும் இந்த மாதிரி புஷ்ஷை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஜாரில் ஏற்கனவே இருந்த புஷ்ஷு இந்த புஷ்ஷு தான். இந்த புஷ்ஷு வந்து சுற்றிக்கிட்டு வந்துருச்சு, சுற்றிடுச்சு. ஒரு பக்கம் தேஞ்சிருக்கு, சுற்றிடுச்சு. இந்த இதில் வந்து இது ஸ்லிப்பாகி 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 வந்துச்சு. இப்போ இதுக்கு பதிலாக தான் நாம் இந்த புஷ்ஷு, இது புது புஷ்ஷு, இது புது புஷ்ஷு ஷாஃப்ட்டு, புது செட்டு, ஒரு செட்டாகவே எடுத்துட்டேன். இது பழைய ஜார் தான், ஒரு 2 வருஷம் ஓட்டுனது பழைய பேஸ் தான். அந்த பேஸில் புஷ்ஷு மட்டும் கெட்டு போயிருக்கு. அதனால் வெறும் புஷ்ஷு மட்டும் மாற்றலாம், புஷ்ஷு ஷாஃப்ட்டு. இந்த மாதிரி ஒரு பைப் எடுத்துக்கோங்க. ரவுண்டு பைப்பாக கூட இருக்கலாம், ஸ்கொயர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து புஷ்ஷை அடித்து கட்டுறப்ப பேஸ் உடஞ்சிடாமல் இருக்கும். ஏன்னா பேஸு பழசுன்றதுனால சில நேரம் வீக்காக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பைப்பை வச்சு நல்லா சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புஷ்ஷை இறக்குறப்போ ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது. வேணுன்னா அரால்டைட்டு பேஸ்ட் ஏதாவது போடலாம். ஆனால் அது காயறதுக்கு ரொம்ப நேரமாகும். அதனால் ஆயில் அப்ளை பண்ணாதீங்க, அது நல்லதில்லை. ஏன்னா புஷ்க்கு க்ரிப்பு தான் தேவை. புஷ்ஷு இன்னும் கொஞ்சம் இறக்கணும்.
பிளேடுக்கும் ஜார் கப்புக்கும் இருக்கிற இடைவெளி ரொம்ப முக்கியம். பிளேடு ஜாரை தொட்டக்கூடாது, அதே சமயம் அதிகமான கேப்பும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரியே பார்த்து புஷ்ஷை செட் பண்ணிக்கோங்க. ஜார் ரிப்பேரில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நாம் ஷாஃப்டில் பிளேடை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கணும். எக்காரணம் கொண்டும் இந்த பிளேடுக்கும் ஷாஃப்ட்டுக்கும் ஷேக்கே இருக்கக்கூடாது. இந்த நட்டை ஒரு தடவை நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போது இந்த புஷ் இதில் போட்டு பார்க்கும்பொழுது இதோட ஹைட்டு ரொம்ப கரெக்டாக இருந்ததுன்னா, கரெக்டாக இது மாதிரி இருந்ததுன்னா இங்கே ஃபைபர் வாஷர் போட வேண்டியதில்லை, அது தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஃபைபர் வாஷரை இங்கே போட வேண்டியதில்லை. ஹைட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது, இந்த பிளேடு வந்து இந்த பாத்திரத்தை தொட்டுருச்சுன்னா அதுக்கு தான் ஃபைபர் வாஷர் போட்டு ஏற்றணும். இதை நம்ம அப்படியே போட்டுடலாம். இப்போது இந்த பக்கம் இங்கே ஹைட்டு வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, அதனால் இங்கே நாம் வந்து அவசியம் இந்த ஃபைபர் வாஷரை போடணும். கீழ் பக்கம் பேஸ் பக்கம் இந்த பாருங்கள், இதில் இது ஷாஃப்ட்டு கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதனால் இது போட்டுக்குவோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், ஒரு 2 சொட்டு. இது அந்த லூப்ளிகேஷனுக்காக இதை போட்டுட்டு ஃபைபர் வாஷரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கப்ளரை இதில் மாட்டிட வேண்டியது தான். Okay, done. Okay friends, இப்போ மல்டி ஜாரில் புஷ்ஷு மாற்றுற வேலை நீட்டாக முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.